பாவம் என் மக அங்கேயே கஷ்டப்பட்டு இங்கே வந்து இருக்கிறா. இந்த மனசை பாடா படுத்தி துரத்தி விடுறாரு. ச்சே, இப்படியெல்லாம் இருப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கல. சுந்தரி, நீ கவலைப்படாதம்மா. உன் அப்பாவை பற்றி உனக்கே தெரியும், பிடிவாத பிடிச்சவர். நீ பத்திரமா போ. அம்மா நாளைக்கு நாள் கழிச்சு உன்னை பார்க்க வரேன், சரியா? நீ போயிட்டு ஃபோன் பண்ண அம்மாவுக்கு, நான் வந்துட்டேம்மா அப்படின்னு. சரியாம்மா, பாய்மா. சுந்தரி, பத்திரமா போ. நான் ஒன்று நினச்சி இந்த வீட்டுக்கு வந்தேன், ஆனால் திருப்பி எனக்கு இப்படி நடக்கும்னு தெரியாமல் போச்சு. சரிங்கப்பா, வரேன். அம்மா வரேம்மா. எதுக்கு அங்கே பிள்ளை இப்படி விரட்டி துரத்துறீங்க? அவ எங்கே போவா? அங்கேயே அவ விரட்டி துரத்தி தான் இங்கே வந்திருக்கிறா. திருப்பி இங்கேருந்து அவளை போ போன்னு விரட்டிட்டிய. அவ எங்கே போவா சொல்லுங்க? உங்களுக்கு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளை இப்போ அழுதுட்டு இப்படி வந்து நம்ம வீட்டில் கிடக்கே, அதை இப்படி விரட்டலாமா அனுப்பலாமான்னு உங்களுக்கு தோணலையா? எதுக்காக தான் இப்படி பண்ணுறீங்க? பாவமாகவே தெரியலையா?
இல்ல சுசி, எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும். நீ எதுவும் பேசாத.
ஆமாம், சசி சசிங்கிற பேரை சுசின்னு மாற்றி வச்சிருக்கி.
என்னமோ பிள்ளை போய் ஒழுங்கா வாழணுமா வேண்டாமா, அதுக்காக தான் நான் முடிவு பண்ணி அனுப்பியிருக்கேன். அப்படி அந்த பிள்ளை வாழ வேணாம் நீ நினைச்ச அப்படின்னா கூட்டி கொண்டாந்து வச்சுக்கம்மா. அதை நான் கண்டுக்க போறதில்ல. நீயாச்சு புள்ளையாச்சுன்னு சொல்லி நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். நீ வேணா கூட்டி கொண்டாந்து வச்சுக்கிறியா?
சரி சரி, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அத்தை, மாமா.
என்னம்மா?
சுந்தரி போயிட்டாளா?
இப்பதான் நானே போன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கே அமுச்சு விட்றேன், போமான்ட்டு.
ஏமாம்மா பாவம். நானும் அவளை பிடிச்சி உள்ளே திட்டி விட்டுட்டேன். திட்டலை, ஒரு எடுத்து சொல்கிற மாதிரி எடுத்துக்காட்டு மாதிரி சொல்லி காமிச்சிட்டேன். அவள் அதை நினச்சி எது ஃபீல் பண்ணாலோ தெரியல. அதை நினச்சி நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். சாரி, அவளை நான் திட்டிட்டேன் ஒரு மாதிரி. ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி விரட்டி விட்டியா?
மா, நம்ம இப்படி வீட்லயே வச்சிருந்தா சரிப்பட்டு வராது. இப்படிலாம் அனுப்பி விட்டாதான் சரிப்பட்டு வருமா. அதுக்காக தான் போன்னு சொல்லி அனுப்பியாச்சு.
இருந்தாலும் பாவம் இல்லையா?
என்ன பாவம்? நீ என்ன பேசுன?
நானும் இதே மாதிரி தான். அங்கே நீ அந்த பொண்ணு அப்படி சொல்கிறியே, இங்கே நான் உன்னை இங்கே வந்து நீ இருந்தால் நான் சொன்னேன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன். அவள் அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாலோ என்னமோ தெரியல மாமா. நீங்கள் வேற போன்னு சொல்லி அனுப்பி விட்டீங்க. பாவம். நான் நினச்சது அவளோட லைஃப் நல்லா இருக்கணும்னு நினச்சிதாங்க மாமா நான் அவளை போக சொன்னது அப்படிலாம் சொல்லினது. ஆனால் அவள் என்ன தப்பாக எடுத்துட்டாலோ என்னமோ. நீங்களும் என்ன எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அட நீ வேறம்மா, நீ சொன்ன வரைக்கும் சூப்பர். இப்படிதான் இருக்கணுமே, இப்படிதான் நீ சொல்லணுமே. அந்த பிள்ளை அங்க போய் நல்லா வாழணும், வாழ்க்கை வாழணும்னு நினைச்சா நாம இப்படிதான் பண்ணணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது போகும், சண்டை சரியாயிரும், எல்லாம் சமாதானம் ஆயிருவாங்க. திருப்பி நம்ம இங்கேயே வச்சுட்டு 5 நாளோ 10 நாளோ ஒரு மாசமோ அது இன்னும் சண்டை பெருசாயிட்டே தான் போகும். எதுக்கு? அதனாலதான் கிளம்புன்னு சொல்லியாச்சு.
அத்தை, நீங்கள் அதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. மாமா பண்ணது கரெக்டு தான். அவள் போய் அங்கே நல்லபடியாக இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் திரும்பி ஃபீல் பண்ணி அவள்கிட்ட அழுது புலம்பிட்டு இருக்கக்கூடாது. நான் சொல்கிறேன், என்னமோ பண்ணுங்க. நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. யாரை கேட்டு இப்போ பிரியாணியை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கீங்க? கேட்டிங்களா என்ன ஒரு வார்த்தை நான் வாங்கிட்டு வரவான்னு? இஷ்டத்துக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கீங்க. யார் சாப்பிட்றது? நீங்களே எல்லாத்தையும் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கோங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏ, நீ தான் சொல்லிட்டு இருந்தா ஆசையா இருக்கா அப்படி இப்படின்னு. சரி, நம்மளால ஒண்ணுமே வாங்கி தர முடியும்னு ஒரு வாரம் நினைச்சு கில்ட்டியா ஃபீல் பண்ணேன். சரி, இன்னைக்கு கொஞ்சம் காசு இருந்தது, வாங்கிட்டு போலாமேன்னு வாங்கிட்டு வந்தா ரொம்ப பண்றா. சாப்பிட பிரியா, போய் பிளேட் எடுத்துட்டு வா, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை போய் ஏன் வாங்கிட்டு வந்த, எதுக்கு வாங்கிட்டு வந்தான்னு சொல்ற பத்தியா? ஏன் பிரியா, போய் பிளேட் எடுத்துட்டு வா, எல்லாரும் ஷேர் பண்ணி வச்சு சாப்பிடுவோம்.
உங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு முதல்ல தெரியுமா? வீட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குன்னு தெரியுமா? அது தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, இங்கே சுந்தரி வீட்டை விட்டு போயிட்டா. எங்கள் அண்ணனுக்கும் சுந்தரிக்கும் சரியான சண்டை. அவள் வீட்டை விட்டு போயிட்டா. அதனால எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னடானா பிரியாணியை கொண்டு வந்து வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுன்னா யார் சாப்பிட்றது? எனக்கெல்லாம் வேண்டாம். முடிஞ்சால் நீங்கள் சாப்பிடுங்க, இல்லைன்னா கொண்டு போய் அங்கிட்ட எடுத்து வைங்க. வேண்டாம்.
சுந்தரி வீட்டை விட்டு போயிருச்சான், எதுக்கு, என்ன சண்டை?
வேற என்ன சண்டை? நாம் இங்கே இருக்கிறதா அவளுக்கு சண்டையே பிரச்சனையே. அதனால தான் அவள் அண்ணன் கூட சண்டை போட்டா. நாம் இங்கேருந்து போகணுமா, அதான் அவளுக்கு ஆசை. அதனால அண்ணன் கூட சண்டை போடுறா. நாம் எங்கே போகிறது தெரியலையே, உங்கள் கையில் தான் இருக்குது. நாம் பேசாமல் போயிட்டோன்னா அவங்க லைஃப் செட்டில் ஆகும், அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக இருப்பாங்க. நாமளால தான் இப்போ அவங்களுக்கு பிரச்சனை. அவள் வீட்டை விட்டு போயிட்டா, அண்ணன் துரத்தி விட்டுருச்சு. ஐயோ, இந்த நேரத்தில் இதை வேற வாங்கி வச்சிட்ருக்கீங்க. எடுத்துக்கொண்டே அங்கிட்டு போடுங்க.
என்ன பிரியா சொல்ற? நாம இங்க இருக்கிறதுனாலயா? ஐயே, நாம என்ன பண்றோம் சுந்தரிய? நாம உண்டு நம்ம பொழப்பு உண்டு, நாம பாட்டுக்கு இருக்கிறோம். நாம அந்த பிள்ளைய டிஸ்டர்ப் பண்றோம்னு சொல்லுதா? ஏன், நம்ம எதுவுமே பண்றது இல்லையே.
நாம் இங்கே இருக்கிறதுனால தாங்க.
பிரியா, நாம போயிடலாம் பிரியா. இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு 10 நாளோ 15 நாளோ. அதுக்கப்புறம் நாம பாட்டுக்கு தனியா வீடு வாடகை எடுத்துக்கிட்டு நாம கிளம்பிடலாம்.
எப்பங்க போகிறது? நீங்களும் இப்போ அப்பா இப்போ அப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் சுந்தரி நம்மளால் வீட்டை விட்டு போயிட்டா. எனக்கு அதை நினச்சாதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளால் அவள் எதுக்கு வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு நினச்சி. ஆனால் எப்படிங்க மாறுறது இந்த வாழ்க்கை? எப்போங்க மாறுறது? ஏங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை பிரியாணி வாங்கிட்டு வருவா நான் கேட்கக்கூடாதா? நான் வேணான்னு சொல்லியிருப்பேன்ல, தேவையில்லாமல் வாங்கிட்டு வந்து இப்போ பாரு.
எனக்கு என்ன தெரியும் வீட்டுல அப்படி பிரச்சனை எல்லாம் நடக்குதுன்னு? எனக்கு என்ன தெரியும்? தெரியாதுல்ல எனக்கும். தெரிஞ்சா நான் ஏன் வாங்கிட்டு வர போறேன்? சரி சாப்பிடு.
வேணாங்க, பாவம் அவ இருக்க நிலமையில நம்ம இங்கே பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. வேணாம், நம்மளால் அவள் வீட்டை விட்டு போயிட்டா. நாம் அவ அங்கே போயிருக்கும்போது இங்கே சாப்பிட்டுட்டு இருக்குது நல்லா இருக்காது.
அட என்ன இது மச்சான், பிரியாணி வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமா மச்சான், பிரியாணி தான் வாங்கிட்டு வந்தேன். உங்க தங்கச்சி வேண்டாங்கிறா. நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. அன்னைக்கு ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தா, அன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை வாங்குறதுக்கு. சரி இன்னைக்கு இருந்துச்சு, சரி வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து ஒரு குண்டான்ல கொட்டி வச்சிருக்கேன். தட்டெல்லாம் எடுத்துட்டு வா பிரியா, எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோன்னே. அதுக்கு இடையில ஏதோ சுந்தரி வீட்டை விட்டு போயிடுச்சாம்ல, அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு பிரியா உட்காந்துருக்கு. எனக்கு இப்பதான் தெரியும் வீட்டில் நடந்த சண்டையெல்லாம். எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட நான் வாங்காம வந்திருப்பேன் மச்சான். எனக்கு சத்தியமா தெரியாது. பிரியா இப்பதான் சொல்றா.
அதான் என்ன பண்றது தெரியல, சாப்பிடவும் மனசு வர மாட்டேங்குது. அதான் பேசாம உட்காந்துருக்கோம்.
பிரியா லூசாமா நீ? அவ போனதுக்காக நீ சாப்பிடாம இருப்பியா? ஐயோ உன்னெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. அவ திமிரு எடுத்து அவ போயிருக்கா, அதுக்காக நீ சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ நல்லா சாப்பிடு, ஹாப்பியா இரு. இது உன் வீடு சரியா? அவ சொல்றாங்கிறதுக்காக உன்னை நான் அனுப்ப முடியாது. நீ என் தங்கச்சி, சாப்பிடு. அண்ணனுக்கும் கொஞ்சம் போட்டு கொடு, சாப்பிடுவோமா? அம்மா அத்தையெல்லாம் எங்க? எல்லாரையும் கூப்பிடு. அம்மா குட்டி எங்க?
அண்ணே நீ போனியே, அவ வரேன்னு சொல்லலையா?
அதை பத்தி பேசாதான்னு நான் சொல்லிட்டேன். திரும்ப எதுக்கு அதை பத்தி பேசுற? அவ வந்தா என்ன, வராட்டி என்ன?
இல்லைண்ணே, நீ போனியில கூப்பிடணும் அப்படின்னு, அதான் அவ வரலையா?
விடுமா அந்த பேச்ச. தட்டு எடுத்துட்டு வரியா என்ன?
மச்சான்.
ஆ சொல்லுங்க.
இல்ல மச்சான், என்ன சொல்ல வரேன்னா ஒன்றும் இல்லை, வேண்டாம். சுந்தரி ஏன்னா அங்க இருக்கும்போது நம்ம சாப்பிட்றது சரியா வராது.
நீங்களுமா நான் சொல்றதை யாருமே கேட்க மாட்டீங்களா? நீங்க சொல்றது தானா? சரி, எனக்கு சாப்பாடு வேணாம். நீங்க எப்போ தோணுதோ அப்புறம் சாப்பிட்டுக்கோங்க. நான் போயிட்டு வரேன். பிரியா வரமா அண்ணே?
அண்ணே இருண்ணே.
எனக்கு பசிக்குது சாப்பிடுன்னு பார்த்தா நீங்க பண்ற அலப்பறையில எங்க சாப்பிட்றதுக்கு?
சரிண்ணே, சரி வா சாப்பிடுவோம்.
ஆமா, அதை விட்டுட்டு அவ அங்க போனா இங்க போனான்ட்டு.
அண்ணே சுந்தரி வந்துட்டா. சுந்தரி வந்துட்டியா? ஏ உன் நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ, இந்த சுந்தரி கிட்ட வச்சுக்காத சொல்லிட்டேன். என்ன நடிப்பு நடிக்கிற? அப்பப்பப்பப்பா, நாங்கெல்லாம் பல பேத்த பார்த்து வந்தவங்க. உன் நடிப்பெல்லாம் செல்லாது செல்லாது. அம்மா ஊமை மாதிரி உட்காந்துட்டு நடிப்பா நடிக்கிற. எல்லாம் நான் போன உடனே பிரியாணி வாங்கிட்டு வந்து என்ன பார்ட்டியா, நான் வீட்டை விட்டு போயிட்டேன்னு ஹாப்பியா என்ஜாய் பண்ணுறீங்களோ இல்லை என்ஜாய் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். சத்தியமாக அப்படிலாம் கிடையாது சுந்தரி. அவர் தெரியாமல் எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்துட்டாரு. நான் இது வேண்டவே வேணாம், இதை கொண்டு போய் எங்காவது வச்சிருங்க, எனக்கு பிரியாணி வேணாம் ஒன்றும் வேணாம்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா? சத்தியமாக சுந்தரி, நான் சாப்பிடணும்னு நினைக்கவே இல்லைம்மா. அவர்கிட்ட நான் வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் சண்டை நடந்தது அவருக்கு தெரியாது, தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாரு. தெரிஞ்சிருந்தா அவரும் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டார் தெரியுமா? சரி நீ வா சாப்பிடு, எதுக்கு தேவையில்லாமல் கோச்சிட்டு போகிற? நாங்கள் ஒரு 10-15 நாளில் நாங்கள் வீட்டை விட்டு போயிடுவோம், அப்புறம் எதுக்கு நீ கவலைப்படுற? சரியா?
ஏய் பாய் முர்ரி, யாரை உன்னை இங்க வர சொன்னது?
வேற யாரு, என்னை பெத்தாரே ஒரு மனுஷன், அந்த மனுஷன்தான். அங்கே போனால் அந்த மனுஷன் துரத்தி விட்டு நீ இங்கே போங்கிறாரு. சரி நாம ஏன் வீட்டை விட்டு போகணும்? கல்யாணம் பண்ணது இந்த வீட்டில் தானே, இங்கே தானே அப்போ இருக்கணும். நாம ஏன் வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். இப்போ என்னங்கிறீங்க? இங்கே வாரு, 10 நாள் 15 நாள் போயிடுவியா?
சுந்தரி, உன்னை எங்கேன்னு பார்க்க மாட்டேன். அங்கே கொடுத்ததெல்லாம் அற இல்லை, வந்து ஓவராக பேசிகிட்டு இருக்கா. என்ன ரூல்ஸ் போட்டுட்டு இருக்க? 10 நாளில் போயிடுவியோ 15 நாளில் போயிடுவேன்னு. என் தங்கச்சி எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும். நீ சொன்னா அது போயிருமா? ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ. உன்னை யார் முதல்ல இங்கே வர சொன்னது? உன்னை துரத்தி தானே விட்டுருந்தேன், எதுக்கு இங்கே வந்த? வேற எங்கேயாவது போ, வெளில போ முதல்ல.
அண்ணே அண்ணே, ஏனே அதிகாதனே, ஏனே இப்படி பேசுற? அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்த வீடுன்னு, அவ வாழ வந்த வீடு. அவளை போய் வெளில போ வெளில போனா தப்புன்னு இதெல்லாம்.
மச்சான், எங்களால நீங்க சண்டை போட வேணாம் மச்சான். மச்சான் விட்டுருங்க மச்சான் சுந்தரிய. மா சுந்தரி, நாங்க கொஞ்ச நாள்ல வீட்டை விட்டு போயிருவோம். அப்புறம் நீ சந்தோஷமா இருமா. கொஞ்ச நாள் தான், ஒரு 10 நாள் பொறுத்துக்கோ, அதுக்கப்புறம் நாங்க போயிடுறோம்.
நீங்கள் பேசாமல் இருங்க மச்சான். இவ சொல்கிறான்னா நீங்கள் வீட்டை விட்டு போகணுமா? அமைதியாக நீங்கள் பாட்டுக்கு இங்கே தான் இருக்கணும். ஏய், அவங்க இங்கே தான் இருப்பாங்க, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. என்ன வீட்டை விட்டு துரத்தினாலும் திருப்பி வந்து நிற்கிற வெக்கமான சூடு சொரணையே இல்லையா உனக்கெல்லாம்?
சொல்லுங்க சொல்லுங்க, இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிறது என்னன்னா, நான் உங்கள் நல்லதுக்காக நான் சொல்கிறேன். ஆனால் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டீங்கல்ல நீங்கள். சரி ஓகே, எல்லாம் என் தலையெழுத்துன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். என்னை அங்கே அமுச்சு விட்டுட்டு இங்கே பிரியாணி வாங்கி எல்லாம் ஜாலியாக சாப்பிட்லான்னு ஐடியா பண்ணியிருக்கீங்க. ஏங்க அப்படின்னு நான் பெருசாக பாவம் பண்ணிட்டேன். நீங்கள் தானேங்க வந்து வந்து என்கிட்ட காசு இல்லை அது இல்லை இதுலன்னு வந்து புலம்பிகிட்டு இருப்பீங்க. அதனால தானே சரி நம்ம சொல்லலாம் அவங்கள்ட்ட போட்டும் வீட்டை விட்டுன்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். ஆனால் லாஸ்ட்டில் என்னையே இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்க.
பிரியா, இவ சொல்கிறானே நீங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் 10 நாளில் போகிறோம் 15 நாளில் போகிறோன்னு பேச்சு பேசுனீங்க, அவ்வளோதான். இப்போ போகிற பிளேட்லாம் எடுத்துகிட்டு வர்ற எல்லாருக்கும் எடுத்து வைக்கிற பிரியாணியை நம்ம உட்காந்து சாப்பிட்றோம். என்ன அதை விட்டுட்டு ஓன்னு அழுதுகிட்டு இவளை நினச்சி நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. போ, போயிட்டு தட்டுலாம் எடுத்துட்டு
அண்ணே என்னன்னே பேசுகிற?
வாய மூடு. எடுத்துட்டு வான்னா எடுத்துட்டு வா. அதை விட்டுட்டு ஏன் பேசுகிற எதுக்கு பேசுகிறேன்லாம் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கக்கூடாது.
சரிண்ணே எடுத்துட்டு வரேன்.
சுந்தரி நீயும் வாமா, எல்லாருமே சாப்பிடுவோம்.
நான் எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாமே. அப்படிலாம் நான் ஒன்றும் ரோசம் இல்லாதவளாம் கிடையாது. நீங்கள் வாங்கிட்டு வந்ததை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க. எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்களே நல்லா சாப்பிட்டுக்கோங்க.
மச்சான் போனா போட்டு மச்சான், இவ்வளோலாம் எதுக்கு நீங்கள் பெருசு பிடிச்சிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டுட்டு போட்டோம். அவங்களுக்குலாம் இதெல்லாம் பிடிக்காது, அதெல்லாம் மேடம் சாப்பிட மாட்டாங்க. விட்டுருங்க விட்டுருங்க. போ பிரியா, டக்குன்னு எடுத்துட்டு வா, அண்ணன் கிளம்பணும்.
இருமா சுந்தரி, சாப்பிடு. ஒன்றும் வேண்டாம்.
பிரியா போட்டு விடு.